லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக்க லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர்.
லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
நம்ம அன்றாடம் சொல்லக்கூடிய துஆக்கள் எல்லாத்துக்கும் நன்மை இருக்கு. ஆனா இதுக்கு அதிகமான நன்மைகள் இருக்கு. அது என்னன்னு நாம் தெரிஞ்சுக்குவோம். ஆனா அதுக்கு முன்னாடி இதனுடைய பொருள் லா இலாஹ இல்லல்லா, அதுக்கு என்ன அர்த்தம்னா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வே தவிர வேறு யாரும் இல்லை.
லா இலாஹ இல்லல்லாஹ்.
வஹ்தஹு அவன் தனித்தவன். லா ஷரீக்க லஹு அவனுக்கு இணை துணை ஏதுமில்லை. லஹுல் முல்க் ஆட்சி அதிகாரம் அவனுக்கே உரியது. வலஹுல் ஹம்த் அனைத்து புகழும் அவனுக்கே உரியது. வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் அவன் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றல் உடையவன். அலா குல்லி ஷையின் கதீர்னா எல்லா விஷயத்தின் மீதும் எல்லா பொருட்களும் மீதும் அவன் என்ன அது ஆற்றல் உடையவன் அப்படின்றது இதுக்கான அர்த்தம். சொல்லுங்க, யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்க.
லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
ம் ம் ம்
நூறு.
நாளைக்கு நூறு சொல்லணும். நூறு தடவை செஞ்சா என்னன்னா ஃபர்ஸ்ட் பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மை இருக்கு. அடுத்து நூறு நன்மைகள் எழுதப்படுது. அடுத்து நூறு தீமைகள் என்ன பண்ணப்படுது, அழிக்கப்படுது. அடுத்து காலை முதல் மாலை வரை ஷைத்தானிடமிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது.
பாதி.
அதுக்கப்புறம் என்னது, அன்றைய தினம் நம்ம செய்த காரியத்திலே இதுதான் சிறந்த காரியம் அப்படின்ட்டு நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. திருப்பி ஒரு தடவை பார்த்துக்கோங்க. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக்க லஹு லஹுல் முல்க்
லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க்
வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர்.
வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
அப்ப லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக்க லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர்.
இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன்.
அப்ப எத்தனை தடவை சொல்லணும்? இது ஒரு நாளைக்கு நூறு முறை.